வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் Beans poriyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஆயில் இல்லாமல் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு முக்கால் கேஜி பீன்ஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேன் வந்து ஹீட் ஆனவுடனே இப்போ வந்து கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கிறோம். இதுக்கு தேவையானது ஒரு ரெண்டு சாப்டு ஆனியனை கட் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ ஆயில் இல்லைன்றதால டைரெக்டாக பேனில் நம்ம இதை வந்து சேர்க்குறோம். அடுத்து பீன்ஸையும் கட் பண்ணி வச்ச பீன்ஸையும் சேர்க்குறோம். ஸோ இந்த பீன்ஸில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சாஃப்ட் பீன்ஸ், ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று நல்லா நார் தன்மை அதிகமாக இருக்கும், இன்னொன்று வந்து நார் இல்லாதது இருக்கும். இது வந்து நார் இல்லாதது ரொம்ப சாஃப்ட்டு, சீக்கிரம் குக் ஆகிடும். ஸோ இது ஜஸ்ட் ஒரு ஹாஃப் மினிட் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். ஒரு ஹாஃப் குக் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக வைக்கலாம். ஏன்னா நம்ம ஆயில் இல்லாமல் குக் பண்ணுறோம். ஸோ இப்போ ஒரு வாட்டி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் குக் ஆகலை அப்படின்னா திரும்பவும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ ரெண்டு மூணு வாட்டி தண்ணி சேர்த்து ஒரு ஹாஃப் குக் ஆன உடனே மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, ஸோ இதை சேர்த்தாச்சு. ஸோ இதை சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கி விடும்போதே இது வந்து நல்லாவே வெந்துடும். கொஞ்சம் வேணும்னா நீங்கள் மூடி போட்டு ஒரு ஹாஃப் மினிட் குக் பண்ணலாம். ஸோ அடுத்து இதில் ஆயில் இல்லாமல் நம்ம குக் பண்ணுறோம். அதனால் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன சேர்க்க போகிறோன்னா கொஞ்சம் கறி லீவ்ஸு, பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கும், கொஞ்சமாக குமின் சீட்ஸும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு டு நாலு பூண்டு பற்கள் உரித்து எடுத்திருக்கோம். ஒரு ரெண்டு பீஸ் தேங்காய், தேங்காய் வேணும்னா கூட குறையவும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சில்லி ஒரு நாலு டு அஞ்சு சில்லி எடுத்திருக்கோம். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம இப்போ ஒரு கோஸாக அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கார்லிக் அண்ட் கறி லீவ்ஸை லாஸ்ட்டாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அது முன்னாடியே போடும்போது ரொம்ப மையாக ஆகிடும். ஸோ அடுத்து வந்து இப்போ மூடியை திறந்துட்டு இதை இந்த இதில் சேர்த்துக்கலாம். கடாயில் எல்லாம் இந்த மசாலாவை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். ஒரு ஒன் மினிட்டு மூடி போட்டு ஒரு ஒன் மினிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணால் போதும். பசங்க பார்த்திங்கன்னா யூஸ்வலி வந்து இந்த பச்சை மிளகா, கறி லீவ்ஸு இதெல்லாம் தூக்கி எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம அரைச்சி கோஸாக போடும்போது அதெல்லாம் எடுத்து வைக்கணும்னு அவசியமும் இல்லை. அட் the same time ஹெல்த்தியாகவும் சாப்பிட்றோம். ஆயில் இல்லாமல், கொலஸ்ட்ரால் இருக்குது, ஆயில் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.